தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கும் கட்சியோட தொண்டர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தமிழக சட்டமன்ற தேர்தலில் தளபதியோட தலைமையில தவெக போட்டியிட முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலைமையில தளபதிக்கு ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோர் இப்போ அந்த பணியில இருந்து விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல பிரசாந்த் கிஷோர் கலந்துகிட்டு தளபதிக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. சோ தளபதிக்கு தேர்தல் வியூகங்கள், அடுத்ததா செய்ய வேண்டிய திட்டங்கள் தொடர்பா பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டுச்சு. சோ அதை தொடர்ந்து தளபதிக்காக அரசியல் பணிகளை மேற்கொள்ள ஒரு தனி டீமையை பிரசாந்த் கிஷோர் உருவாக்கினார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்தது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல முக்கிய பொறுப்புல இருக்க ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் உருவாக்கின டீமுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை போட்டதா கூறப்படுது. ஒரு கட்டத்துல அந்த டீம்ல இருக்க நிறைய பேரை ஆதவ் அர்ஜுனா நீக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்தது. இன்னொரு பக்கம் அரசியல் ஆலோசனை கொடுக்கறதுக்கு நூறு கோடிக்கு மேல பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட கேட்டதா சொல்லப்படுது. இதனால ரெண்டு தரப்புக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்படல. தளபதி பிரசாந்த் கிஷோரை வேண்டாம்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நியூஸுக்கு ஏத்த மாதிரி பிரசாந்த் கிஷோரும் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே ஒரு நிகழ்ச்சியில மட்டும்தான் கலந்துகிட்டாரு. மொத்தத்துல தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் ஆலோசனை பணியில இருந்து பிரசாந்த் கிஷோர் பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. பட் இது சம்பந்தமா எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டுமே வெளியில வரல. பட் இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீகார் சட்டமன்ற தேர்தல் வேலைகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. சோ நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் தான் விஜயோட சிறப்பு ஆலோசகரா செயல்படுவது குறித்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சோ பிரசாந்த் கிஷோர் இப்போ இப்படி சொன்னதுனால உண்மையாலுமே இவரு தளபதி கிட்ட நூறு கோடிக்கு மேல பணம் கேட்டுதான் வெளியில போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. பட் பிரசாந்த் கிஷோர் வெளியில போனாலும் ஆதவ் அர்ஜுனா டீம் தளபதிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ பிரசாந்த் கிஷோர் இல்ல அப்படின்னாலுமே தளபதிக்கு எந்த ஒரு பின்னடைவும் கிடையாது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.